இந்த பேஷண்ட் பாத்தீங்கன்னா கழட்டு மாற்ற பல் செட்டு பல வருஷங்களா போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நல்லா இருக்குமா, அதுக்கப்புறமா அது லூஸ் ஆகும்போது மறுபடியும் போயிட்டு அளவு எடுத்துட்டு மறுபடியும் புதுசா இன்னொரு கழட்டு மாற்ற பல் செட்டு போடுவாங்களா. அந்த மாதிரி நாலஞ்சு வாட்டி போடுறதுக்குள்ள மினிமம் பத்து வருஷமா அவங்க போட்டுட்டு இருக்காங்க. ரிமூவபிள் டென்ச்சர் அவங்களுக்கு நிக்கல, அது கைண்டு கைண்டு வந்துரு. அதுக்கு என்ன முக்கியமான காரணம்னா இந்த கழட்டு மாற்ற பல் செட்டால நம்ம மேல்தாடை எலும்பு வந்து கரைஞ்சுக்கிட்டே போயிடும். அந்த எலும்பும் கரையும் போது அவங்களுக்கு அந்த ரிமூவபிள் டென்ச்சர் நிக்கல. அதுக்கப்புறமா அவங்க பிக்சட் ஆப்ஷன் வேணும் அப்படின்றதுனால இன்னொரு மருத்துவர் கிட்ட போயிருக்காங்க. அவங்க வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு ரெகுலரா இம்ப்ளான்ட் பண்ண முடியாது, ஏன்னா மேல் தாடையில எலும்பு சுத்தமா இல்ல, அதனால உங்களுக்கு ஜைகோமா இம்ப்ளான்ட் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க வந்து ஜைகோமா இம்ப்ளான்ட்ஸ் பத்தி நிறைய வெப்சைட்ல அவங்க எல்லாம் பார்த்ததுனால அவங்க பயந்துட்டாங்க. ஐயோ ஜைகோமா இம்ப்ளான்ட்ஸ் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம கிட்ட வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது அவங்க ஜைகோமா இம்ப்ளான்ட் பண்ற மாதிரி தான் கண்டிஷன் இருந்தாங்க. இந்த எக்ஸ்ரே நுணுக்கமா பார்க்கும்போது அவங்களுக்கு ஞான பல்லுக்கு பின்னால இருக்கிற அந்த டெரிகாய்ட் போனு நல்லாவே இருந்ததுங்க. அந்த ஜைகோமா இம்ப்ளான்ட் தவிர்த்துட்டு அவங்களுக்கு இம்ப்ளான்ட் பண்ணிட்டோம். ஆனா இந்த ஜைகோமா இம்ப்ளான்ட் தவிர்க்கிறதுனால நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பார்னு கொடுப்போம். அந்த பார் கொடுத்துட்டு அவங்களுக்கு அஞ்சே நாள்ல பல்லும் கொடுப்போம்.
ஆனால் பல்லு இல்லாத மனிதன் இந்த நாட்டில் வாழவே முடியாது. ஆனால் அந்த ஒரு கஷ்டத்தை வந்து மேடம் தான் நம்மளுக்கு வந்து பூர்த்தி செஞ்சாங்க. இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறது, நல்லா ஒரு புன்னகையோட நாலு பேர்கிட்ட நல்லா பேசுறேன். நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அருமையாக இருக்கிறீங்க, எங்கே இந்த இந்த பல் செட்லாம் கட்டினீங்க, நல்லா இருக்குதுன்னாங்க. இதனால தான் இத்தனை நாள் நான் யார்கிட்டையும் பேசவே மாட்டேன் ஒழுங்காவே. ஏன்னா என்னால் பேச முடியாது, கூச்சம், நமக்கு பல்லு இல்லையே. பஜாஜ் ஃபைனான்ஸ்காரர் கூப்பிட்டு அவங்களே மாசம் மாசம் கூட நீங்க கட்டினீங்க ஐயா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வசதியும் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. வலினால பயந்து பயந்து நான் ட்ரீட்மெண்ட்டை தள்ளி போட்டேன். ஆனா இங்க வந்த பிறகு ஒன்னே ஒரு மூணு மாத்திரை மட்டும் தான் எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கு மேல அவங்க என்ன செஞ்சாங்க, நான் ஒரு அப்படியே தூங்கிட்டு ஆதி பயந்தாலும் என்ன என்னுடைய நம்பர் கூட கொடுக்குறேன், எனக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த வலியை பத்தி நான் சொல்றேன், எந்த வலியுமே இல்லை. அதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், நூறு பர்சன்ட் சொல்றேங்க. நீங்க நினைச்சுன்னா இல்லைங்க எனக்கு வலி வந்துச்சுன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் சொல்றேன் பதில் சொல்றேன்.